Hello friends, welcome back to Harsh harshini channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஜவ்வரிசி வடாங்க. ஜவ்வரிசி வடா எல்லாமே நல்லா போடுவீங்க, இல்லைன்னு சொல்கிறேன். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக கலர் கலராக போடுறவங்களும் இருக்காங்க. ஜவ்வரிசி வடாம் நல்லா பியூட்டிஃபுல்லாக நிறைய நல்லா போடுவீங்க. இருந்தாலும் நான் எப்படி போடுறேன் அப்படின்றத உங்களோட பகிர்ந்துக்கிறேன். தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா, இந்த இது இருக்குது பார்த்தீங்களா படி, இந்த ஆழாக்கு, இந்த ஆழாக்கான மூணு ஆழாக்கு ஜவ்வரிசி போட்டிருக்கேங்க. ஜவ்வரிசி போட்டு ஒரு ஆழாக்குக்கு நாலு தண்ணி கணக்கு, இதாவது நாலு டம்ளர், நாலு மடங்கு விடலாம். இன்னும் கொஞ்சம் நான் வாங்கிட்டு வந்த ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா வெள்ளையாக மாவு ஜவ்வரிசி மாதிரி இருந்தது. எங்கள் ஹஸ்பண்ட் அதை வாங்கிட்டு வந்துட்டாரு. இன்னும் கண்ணாடி மாதிரி இருக்கும் ஜவ்வரிசி பெருசு பெருசாக. அந்த மாதிரி ஜவ்வரிசியாக இருந்தால் அஞ்சு ஜலம், அஞ்சு கூட விடலாம் ஜலம். ஒரு இதுக்கு வந்து அஞ்சு விடலாம். இங்கே வந்து நாலு இருக்குது, மூணுக்கு நான் வந்து பன்னெண்டு அழாக்கு தண்ணி விட்டு ராத்திரியே ஒரு தடவை ஜவ்வரிசி அலம்பிட்டு ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச பிறகு அதை வந்து இதை கூட அலம்பக்கூடாது ஜவ்வரிசியை, ஏன்னா அதில் உள்ள அந்த மாவு அந்த இதெல்லாம் போயிடும். அதனால வந்து ஊற வைக்கும் போதே ஒரே ஒரு தடவை அந்த மண்ணு கிண்ணு இருக்குமோ என்னமோன்றதுக்கோசரம் ஒரே ஒரு தடவை அலம்பிட்டு அதுக்கப்புறம் ஜலம் விட்டு ஊற வச்சிடணும். நைட்டே ஊற வச்சுட்டேன். நைட்டே ஊற வச்சதுனால அந்த ஜவ்வரிசி எப்படி இருக்குது பாருங்க இப்போ. சரிங்களா, எப்படி ஊறி இருக்கு பாருங்க.
அதை எடுத்து காட்டு கரண்டியில்.
ஆ பார்த்தீங்களா, அதை அமுக்கி காட்டுறேன் பாருங்க. ஜவ்வரிசி அப்படியே மாவு மாதிரி ஆகுது பாருங்க. இந்த மாதிரி ஊறி இருக்கு. இந்த மாதிரி ஊறி இருந்தால் தான் வடானும் நமக்கு காணும். ஜவ்வரிசியும் வந்து நல்லா வடானும் நல்லா நல்லா பெருசு பெருசாக ஆகும். நல்லா வடா நிறைய வரும் இப்படி இருந்தால் தான். அதனால் நைட்டே வந்து ஒரு க ஒரு பங்குக்கு நாலு பங்கு தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். எனக்கு வந்து மூணு இதால் ஊற போட்டிருந்தேன். அதனால வந்து பன்னெண்டு டம்ளர் பன்னெண்டு இதாலேயே பன்னெண்டு ஊற்றி ஊற வச்சுட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் கொஞ்சம், அடுத்தது வந்து ஒரு பத்து பதினஞ்சு மிளகாங்க, பதினஞ்சு பச்சை மிளகா, பெருங்காயம் ஒரு ஒன்றரை ஒன்றரை பிடிச்ச புடின்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றரை பிடிச்ச புடி உப்பு, இதெல்லாம் போட்டு ஒன்றா அரைச்சி வச்சுட்டேன். எதுக்குன்னா இது கொதிச்ச உடனே இதில் விட்டு கலர்றதுக்கு வேணும் அப்படின்னா ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கலாம். ஆனால் அரை எலுமிச்சம்பழம் புழிய மாட்டேன் இதுக்கு. ஏன்னா எலுமிச்சம்பழம் புழிஞ்சா வந்து நாள் பட்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க வடா. சில டைம் என்ன ஆகுதுன்னா அந்த புளிப்பு வந்து தூக்கி காட்டிடுது, வடானோட டேஸ்ட் மாறிடுது. அதனால நான் என்ன பண்ணுறது, எலுமிச்சம்பழம் புழியறது இல்லை. ஆனால் இந்த வடானுக்கு வந்து வடானுக்கே பொதுவாகவே உப்பு வந்து அரை உப்பு தாங்க போடணும். உப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டோம் வாயில் விட்டு பார்க்கும்போது பார்த்தா ஃபஸ்ட்டு அந்த இது கிளறி கஞ்சி மாதிரி கிளறிட்டு வாயில் விட்டு பார்க்கும்போது பார்த்தா உப்பே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம உப்பு இல்லைன்னு நினச்சி உப்பு போட போட அது என்ன ஆகுனா உப்பு வெயிலில் காய காய உப்பு தூக்கி காட்டும்.
வெயிலில் காய வடை ஆறினோடனே கொஞ்சம் உப்பு காமிக்கும். அடுத்தது வெயிலில் ரெண்டு மூணு காய்ச்சல் காய்ச்சலும் ரொம்ப உப்பு காமிக்கும். எண்ணெயில் போட்டு எடுத்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா வாயிலே வைக்க வராங்க அந்த உப்பு. ஏன்னா நான் இந்த மாதிரி ஒரு அனுபவப்பட்டிருக்கேன் நான். இப்போ இது இப்போ புதுசில் ஆரம்பத்தில் இந்த வடாம் தனியாக போட்டேன்னு ஒரு தடவை போட்டு ரொம்ப உப்பே இல்லை உப்பே இல்லைன்னு வாயில விட்டு விட்டு பார்த்துட்டு உப்பே இல்லை உப்பே இல்லைன்னு நிறைய உப்பையும் காரத்தையும் போட்டு அது கடைசியில் பார்த்தா எல்லாம் தூக்கி காட்டிடுது. அதுலேருந்து என்ன செய்யுது, நான் அரை உப்பு தான் போடுறது. அரை உப்பு போட்டால் தான் அதுக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம வடாம் காய வச்சு அதை வறுத்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. நீங்களும் அது மாதிரி பார்த்தீங்கன்னா எது சொல்கிறேன்னா அனுபவசாலிகளுக்கு நல்லா தெரியுங்க, பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன். ஆரம்பத்தில் உப்பு வந்து வாயில் விட்டு பார்க்கும்போது சூட்டில் இல்லாத மாதிரி தான் தெரியும் நமக்கு. ஆனால் வந்து வடா ஒரு காய்ச்சல் போட்ட உடனே தான் அது உப்பு காமிக்க ஆரம்பிக்கும். உப்பு வந்து அரை உப்பே போடுங்க, தப்பு கிடையாது. உப்பு கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்டுடலாம் நம்மளால். உப்பு அதிகமாக இருந்தால் வடான் ஆகட்டும் இதாகட்டும் அந்த பொரிக்கிற பண்ண எதுவுமே சாப்பிட முடியாது. ஆ வாங்க நம்ம வீடியோ எப்படி இந்த வடா எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ பார்க்கலாம். நல்லா அடிகனமான பாத்திரங்க. இந்த ஊற வச்சிருந்தேன் இல்லையா பெரிய பாத்திரம், அதனால அடிகனமாக இருக்கும். அதெல்லாம் ஒரு வடாங்கடாடுறதுக்கு ஏதாவது ஒரு நாலு பேர் ஆற்றுல கெஸ்ட்டு வந்தால் அதை காப்பி கீப்பி போட கொள்ள பால் வைக்க கொள்ளன்னு வச்சுருப்பேன். இந்த சமயத்தில் தான் அதை இறக்குவேன். அப்புறம் வந்து குக்கரில் பாதியும் வச்சுட்டேன். ஏன்னா ஃபுல்லாக வழி வழியாக இருந்தது, கலராக கொள்ள அது தாராளமாக கொதிக்க முடியாது. அதனால வந்து குக்கரில் பாதியும் இதில் பாதியும் ஊற்றி ரெண்டு பக்கமும் ரெண்டு வச்சு கலரின்னு இருக்கேன். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்ச உடனே உங்கள்கிட்ட அந்த உப்பு காரம் போடும்போது காமிக்கிறேன். எங்கள் வீட்டு குட்டீஸு பெரியவங்க சின்னவங்க எல்லோரும் கேட்பாங்க, இந்த ஜவ்வரிசி வடை நம்ம போட்டோம்னா அது கொதிக்கிற சமயத்தில் உப்பு காரம் போகிறதுக்கு முன்னாடி இது மாதிரி எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டா அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சாயங்காலம் அவங்க வரும்போது கொஞ்சம் வெந்நீரை விட்டு கொதிக்க விட்டாலும் சரி, இல்லைன்னா சூடான பால் கொதிக்கும் போது சூடான பால் அதில் விட்டு ஒரு கொதி விட்டு சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ போட்டு முந்திரி பருப்பு திராட்சை ஏலக்காய் எல்லாம் போட்டு கொடுத்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இந்த பாயசத்தை சாப்பிடுவாங்க. அவங்க ரொம்ப பிடிக்கும். பாயசம்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து கஞ்சின்னு சொல்லுவாங்க. இது ஜவ்வரிசி கஞ்சின்னு சொல்லுவாங்க, ஜவ்வரிசி பாயசம்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் பிடிக்கும் இந்த மாதிரின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு வடை. அந்த அரைச்ச காரத்தை இதில் பாதியும் இதில் பாதியும் போட்டிருக்கேன். இந்த சைடும் நல்லா ரெடி ஆயிடுச்சு.
ம், நல்லா வெந்திருக்கு.
நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும் அது வெந்திருக்கிறது. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம இது வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் கொண்டு ஊற்றி எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிளாஸ்டிக் கவர், கெட்டி பிளாஸ்டிக் கவர் இருந்தால் ஓகே, மெலிசு இருக்கக்கூடாதுங்க, கெட்டியான பிளாஸ்டிக் கவர். இல்லைன்னா துணியில் வந்து இந்த வடை வந்து அவ்வளோ செட் ஆகாது. பிளாஸ்டிக் என்னதான் நம்ம பிளாஸ்டிக் ஒழிப்பு இருந்தாலும் சில ஐட்டங்கள்லாம் பிளாஸ்டிக்கில் போட்டால் தான் அது செட் ஆகும். அது ஜவ்வரிசி வடை வந்து பிளாஸ்டிக் வந்து கெட்டியான பிளாஸ்டிக்கு, வடா பிளாஸ்டிக்னு விற்கும் கடையில். அது ரோல் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அது வந்து ஜவ்வரிசி வடை மட்டும் அதில் போட்டுக்கிறது. மற்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா துணியில் காட்டன் துணியை நல்லா அலசி காய வச்சுட்டு அதில் போட்டுக்கிறேன். அதனால் வாங்க வடை இடும்போது நான் எப்படி இடுறதுன்னு காமிக்கிறேன்.
வெளியில் கொஞ்சம் சவுண்டாக இருந்ததுங்க, அதனால தான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன் நான். அது பார்த்திங்கன்னா இந்த ஷீட் தான் சொன்னேன், ரப்பர் ஷீட்டு. இந்த பிளாஸ்டிக் ஷீட்டில் தான் வடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இட்டிருக்கேன் பாருங்கள். இட்டிருக்கேன். ஒரு ரெண்டு காய்ச்சல் காய்ச்சா போருங்க. இது காஞ்ச உடனே ரெடி ஆகிடும் நமக்கு வடம் நல்லா ரெடி ஆ ரெடி ஆகிடுங்க. பொரிக்க போது பொ பொரிச்சா பார்த்தா இப்போ நல்லா பெருசாக வரும் இந்த வடம். அதனால் எல்லாம் செஞ்சு பாருங்கள். இந்த ஜவ்வரிசி வந்து கஞ்சியாக எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, உப்பு காரம் போடுறதுக்கு முன்னாடி வடானுக்கு பண்ணும்போது அதை வந்து சாயங்காலம் மாப்பிள்ளை வருவார், அவருக்கு செய்யறதுக்கோசரம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன் தனியாக. இது வந்து எங்களுக்கு இப்போ வடை இட்டுட்டு வந்தோடனே ஒரு மாதிரி கலப்பாக இருக்குது. சரி, இதில் வந்து நாட்டு சர்க்கரையும் போடலாம், இல்லை சர்க்கரையும் போடலாம். இந்த சர்க்கரை டப்பா பக்கத்தில் இருக்குது, அதனால் எடுத்துக்க வசதியாக இருக்கிறதுனால சர்க்கரையை போட்டுடுறேன். இன்றைக்கி ஒரு ஆறு ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேங்க, மூணு டம்ளருக்கு போட்டிருக்கேன். அடுத்தது வந்து இதில் வந்து நல்லா கெட்டியாக பாலை ஊற்றி காய்ச்சி சூடாக அப்போ தான் இறக்கி வச்சுருந்தேன் பால். அந்த பாலை ஊற்றி இந்த ஜவ்வரிசியை இப்படி பண்ணிட்டேன். இது பாயசம் மாட்டம் நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய் அதெல்லாம் போட்டால் பாயசம். எதுவும் போடாத ஒரு சர்க்கரையை போட்டு குடிச்சோம்னா கஞ்சி. இதில் கீரும் செய்யலாம். கீர் எப்படின்னா மோர் நல்லா தயிரை நல்லா சிலுப்பிட்டு அதை வந்து தயிர் கெட்டி தயிரை வந்து கொஞ்சம் ஜலம் விட்டு மோராக்கி அதை இதோட கலந்து அதில் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போடுவாங்க. ரெண்டு மாங்காய் கூட பொடி பண்ணி பொடி பொடியாக நறுக்கி கூட போடுவாங்க. அதில் போட்டு ஒரு பச்சை மிளகா போட்டு உப்பு போட்டு பெருங்காயம் போட்டு ஆற்றி குடிச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கு அதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டே நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். அப்படியும் செஞ்சு குடிக்கலாம். ஒரு தடவை வடை இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜவ்வரிசி இது பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாரு,
ம்.
டேஸ்ட் பண்ணி பார்க்குறியா கிருத்திகா? இது ம் கிருத்திகா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி இருக்குன்னு. அது அடியில் கொஞ்சம் சர்க்கரை இருக்குது, கரைஞ்சதுன்னா சரியாயிடும்.
ம்.
நல்லா இருக்கு இல்லையா? டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ம் இது மாதிரிங்க. இந்த ஹர்ஷனுக்கு இது ரொம்ப பிடிக்கும். வந்தால் ஜவ்வரிசி வடை இடுறதை பார்த்துட்டேன்னா காத்தாலே சொல்லி ஊற வச்சுட்டு பார்த்துட்டான் காத்தாலே, பாட்டி இது வடை பண்ண போறியா, எனக்கு பாயசம் வை, நான் மத்தியானம் வந்து குடிக்கிறேன் அப்படின்ட்டு போயிருக்கான். ஆச்சு, அவனுக்கு இந்த மாதம் வரைக்கும் தான் ஸ்கூலு. அடுத்த மாதம் பூரா லீவ் விட்டுருவாங்க. மார்ச் மாதம் எக்ஸாம் முடிஞ்சு ஒரு ஒரு வாரம் லீவ் விட்டாங்க. அப்புறம் இப்போ ஸ்கூல் வச்சுருக்காங்க. நேற்று தான் போய் புக்ஸு அதெல்லாம் போய் கிருத்திகா போய் புக்ஸு, கிருத்திகாவும் எங்கள் ஹஸ்பண்டும் போய் புக்கு புக்ஸ் நோட் புக்ஸு எல்லாம் அவனுக்கு ஸ்கூலில் கொடுத்தாங்கன்னு போய் வாங்கிட்டு வந்தாங்க.
ஆச்சு இந்த மாதம் பூரா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை பாதியிலே ஃப்ரீ க்ளோஸ் பண்ணுறாங்களோ என்னமோ, வெயில் ஜாஸ்தியாக இருக்குன்னு ரெண்டு நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களாம் கூட யாரும் இந்த பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் யாரும் வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது அந்த அந்த ரேஸ் சன்லேருந்து வர்ற அந்த ரேஸ் வந்து அவ்வளோ நல்லது இல்லையா உடம்புக்கு. அதனால் வந்து குழந்தைகள் பெரியவங்க எல்லாரும் வேலையை வந்து டக்குன்னு முடிச்சுக்கோங்க. முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிறது தான் பெஸ்ட்டு எனக்கு இருக்குது. வீட்டில் இருந்தாலும் எங்கே இருக்க முடியும், ஒரே வேர்வை, கிச்சன் பக்கம் வர முடியல. வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஜவ்வரிசி வடாம், இந்த பாயசம், நான் சொன்ன அந்த கீர் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்றதை எனக்கு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை நான் சந்திக்கிறேன்.